Hey all, welcome to Ramya Venkatwings. இன்றைக்கி ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப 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 thanks. இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க, இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அது ஏன் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், ஃபஸ்ட்டு உங்களுக்கு எதுக்காக இவ்வளோ நன்றி சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் நான். ஆக்சுவலாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஃப்ரைடே, ஐ மீன் இந்த ரெக்கார்ட் பண்ணுறது வந்து ஃப்ரைடே. ஆனால் நான் நேற்று தேர்ஸ்டேயில் ஈவினிங்லேருந்து செம்ம ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா நான் உண்மையாகவே ஹாப்பியாக இருக்கேன். என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல. நேற்று ஈவினிங்கே நான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் ப்ராப்பராக எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சரி நம்ம ஃப்ரைடே சாமிக்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி இப்போது வீடியோ முன்னாடி உக்காந்துட்ருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம channel monetize ஆகிடுச்சு. அது இன்றைக்கி கிடையாது, ஆகஸ்ட் 7 அன்றைக்கி channel monetize ஆச்சு. அன்னிலேருந்து 30 டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு கூகுள் பின் ஒன்று அனுப்புவாங்க. அந்த பின்னு தான் வந்து ரொம்ப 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 முக்கியம். அது யூடியூப் சேனலுக்கு அது ரொம்ப முக்கியம். அது வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்காக அனுப்புவாங்க. எனக்கு அது வரவே இல்லை. ஆனால் எனக்கு 30 டேஸ் ஆகும் அப்படின்லாம் தெரியாது. 2 or 3 வீக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு அது வரவே இல்லை. போஸ்டலில் போய் முன்னாடியே சொல்லி வைக்கணும், போஸ்ட் ஆஃபீஸில் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. சரி நான் போய் முன்னாடியே சொல்லியும் வச்சேன். ஒரு 2 டைம் போய் கேட்டுட்டும் வந்தேன். இன்னும் எதுவும் வரல, வந்தால் நாங்களே வந்து கூப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தது. நம்ம எங்கேயாச்சும் அதை <clears throat> நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கும், நிறைய ப்ராசஸ் இருக்குது அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் அது இதுன்னு. ஸோ அதெல்லாம் பண்ணும்போது நம்ம ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி எனக்கு பயமாக இருந்தது. ஏன்னா நான் எந்த வீடியோவோ எந்த ரெஃபரன்ஸும் பார்த்து பண்ணலை, ஆட்டோமேட்டிக்காக நானே பார்த்து படித்து பண்ணேன். சம்திங் ஏதாச்சும் நான் மிஸ் பண்ணிட்டேனோ அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் வீடியோஸ் பார்த்தேன். பார்த்தா 30 டேஸ் வரையும் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ரீசெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. நியர்பை 30 டேஸ் ஆக போகுது, இன்னும் நமக்கு ரிசீவ் ஆகலையே, ஒரு வேளை நம்ம ஏதாச்சும் தப்பு பண்ணி அது நமக்கு வராமல் போயிருச்சா, திருப்பி நம்ம பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அடிக்கடி போய் நான் செக் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த ஸ்டுடியோவில் நான் கொடுத்த அட்ரஸை வந்து நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இவ்வளோ பதட்டத்துலேயே இருந்தேன் நான். ஆக்சுவலாக நேற்று ஈவினிங் எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. சீரியஸ்லி அன்எக்ஸ்பெக்டட். ஆனால் டெய்லி நான் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து நமக்கு இந்த பின் வெரிஃபிகேஷனுக்கு வந்துருச்சு. இது வந்து சீரியஸ்லி இந்த வெரிஃபிகேஷன் போஸ்டலுக்காக தான் வந்து நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். ஆல்மோஸ்ட் இது வந்து 12th வந்து எனக்கு ரிசீவ் ஆகிருக்கு. 7th எனக்கு மானிட்டைஸ் ஆச்சு.
பட் எனக்கு 12th வந்து எனக்கு இது வந்து வந்துட்டுருக்கு, திருவள்ளூருக்கு வந்திருக்கு. அங்கேருந்து எனக்கு ரிசீவ் ஆகலை, அங்கேருந்து போஸ்டலுக்கு வரல போல இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் ஒரு பதட்டத்துலேயே என்னை வச்சுருந்துச்சு இந்த யூடியூப் சேனல் வந்து. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். உங்களால் தான் என் channel monetize ஆச்சு. அதோட இந்த பின்னும் வந்து கரெக்டாக வந்திருக்கு எனக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு நான் thank பண்ண வேண்டியது உங்களுக்கு தான். கண்டிப்பாக என்னையும் ஒரு ஆளாக மதித்து என் வீடியோஸையும் பார்க்குறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். எவ்வளோ இம்பார்ட்டண்ட், இதில் எவ்வளோ ஹாப்பி இருக்குது அப்படிங்கிறத வந்து சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இதில் என்ன இருக்குது, ஏதோ ஒரு பேப்பர் வந்திருக்கு. ஆக்சுவலாக நானுமே இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது அப்படி தான் நினச்சேன், என்ன இது, இதுக்கே இவ்வளோ எக்ஸைட்மெண்ட், இவ்வளோ சீன் போடுறாங்க அப்படின்லாம் நினச்சி நான் பார்த்துருக்கேன். பட் உண்மையாகவே அது வந்தப்போ இருந்த அந்த எக்ஸைட்மெண்ட், அந்த ஹாப்பினஸ் என்னால் வந்து சொல்லவே முடியல. அப்படியே ஒரு மாதிரி படபடபடப்பாக இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்தது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்துச்சு, தேர்ஸ்டே. எனக்கு பாபா ரொம்ப பிடிக்கும். கரெக்டாக அவரே வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம வந்து ஃப்ரைடே சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் இன்னும் இதை ஓப்பன் பண்ணவே இல்லை. என்ன பின் வந்திருக்குன்னு கூட நான் பார்க்கல. இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு ஆக்சுவலாக. எப்படி சொல்கிறது, எவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டோம் இல்லையா. இப்போ வந்து ஜஸ்ட் நம்மளுக்கு மானிடைஸ் தான் ஆயிருக்கு, மணி வரல. இதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணுறது தான். பட் இது வர்றதுக்கு தான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டோம் இல்லையா. ஸோ அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு எனக்கு. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு காரணமான உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணியே ஆகணும் இல்லையா. அதனால் நான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட இதை சொல்லிகிட்ருக்கேன். ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னமும் நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் மனசார கேட்டுக்கிறேன். ஏதாச்சும் என்கிட்ட மிஸ்டேக்ஸ் இருந்தாலும், இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் நீட் இருக்குது, இந்த மாதிரி வீடியோஸ் இருந்தால் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அதை மாதிரி நான் எடுத்து போடுறேன். அப்பப்போ நான் திடீர்னு இன்ட்ரெஸ்ட் வரும் வீடியோஸ் பண்ண, திடீர்னு நான் ரொம்ப டவுன் ஆயிடுவேன். அந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்கும் என் மூடை பொறுத்து. விட்டுறலாம் அப்படின்னு தோணும். பட் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது இது விடவே கூடாது, இது நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக இதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வெரிஃபிகேஷன் வந்த மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் உன்னால் விட முடியாது, விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கப்புறம் நம்ம channel monetize ஆகிடுச்சு. இதிலேருந்து இந்த பின்னை நம்ம வெரிஃபிகேஷனுக்கு நம்ம போடலாம். இன்னும் நான் பார்க்கல, உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் நான் அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் பின் போட போகிறேன். நான் என்ன பின் வந்திருக்கு என்ன ஏதுன்னு கூட. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய thanks சொல்லணும் போல இருக்குது. ரொம்ப thanks. எல்லாருமே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பண்ணாமல் பார்த்துட்ருக்குறவங்களுக்கு. So thank you for that. இது ஜஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு இது ஜஸ்ட் பேப்பராக தான் இருக்கும், என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி. பட் எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து நான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த ஒரு நோக்கமும் இல்லை, நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம். வீட்டிலையே தனியாக இருக்கிறது கொஞ்சம் டிப்ரெஸ்டாக இருக்குது, நம்ம யூடியூப்னால் கொஞ்சம் எங்கேஜிங்காக நம்மளை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். I think 8th month 7th month அப்படி இருக்கும்.
அதுக்கப்புறம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரல. எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருந்துச்சு ப்ரெக்னென்சி டைமில். ஸோ அதனால் என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. ஒரு வீடியோ போட்டால் அது வியூஸ் போகாதப்போ அதுக்கப்புறம் டக்குன்னு டவுன் ஆயிடுவேன். அந்த மாதிரி தான் என்னோடய சேனல் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப லாங் கேப் விட்டாச்சு. ஜஸ்ட் ஷார்ட்ஸ் அந்த மாதிரி அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன இதை ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம சேனலில் போட போகிறோம், இதுதான் நம்மளோட கண்டென்ட் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் அது பாட்டுக்கு அது போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம எஃபோர்ட் போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு கண்டென்ட் எனக்கு வந்து இந்த மாதிரி தான் இந்த ப்ராடக்ட் ரிவ்யூஸ், இந்த மாதிரி இந்த ட்ரெஸ் ரிவ்யூஸ், இந்த மாதிரி ரிவ்யூஸ் பக்கம் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஆனால் அது இல்லாமல் அது எப்படி பண்ணணும்னு தெரியாமல் அது இல்லாமல் நான் மற்றதெல்லாம் பண்ணிகிட்ருக்கும்போதே எனக்கு அந்த வீடியோஸில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலி அது என்ன எப்படின்னு அதை பற்றி டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ஓகேவாக இருக்குது, எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்த டே விலாக்ஸுமே இப்போ போட்டுட்ருக்கேன். எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும் நம்ம பண்ணுற வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தில் பண்ணிகிட்ருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் வீடியோவை பார்க்கும்போது அது ஒரு 10 மினிட்ஸ் இல்லைனா ஒரு 20 மினிட்ஸ் இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கும். ஆனால் அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். என்ன மாதிரி யூடியூபர்ஸ்க்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா வந்து நம்ம அந்த கிளிப்பிங்ஸை எடுக்கும்போது நிறைய ஆங்கிள்ஸ் வைப்போம், அதெல்லாம் எடிட் பண்ணுறது, இது எல்லாத்தையும் தாண்டி நான் வந்து 2 குழந்தைக்கு அம்மா, 2 பேரும் ஸ்கூல் போகிறாங்கன்னா பரவாயில்ல, டே ஃபுல்லாக நம்ம கேமராவும் ஸ்டாண்டுமா அலைஞ்சிட்ருக்கலாம். பட் எனக்கு வந்து குட்டி பாப்பா வீட்டில் இருக்கா, அவளை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எடுத்துட்டாலும் அதை எடிட் பண்ண முடியாது, எடிட் பண்ணிட்டாலும் அதுக்கு வாய்ஸ் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி தாண்டி தான் நான் வந்து இப்போது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். என்னோடய பழைய வீடியோஸ் எனக்கு பிடிச்சி போட்டேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. என்ன எங்கேஜிங்காக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணது. அது அப்படி இப்படி தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் எனக்கு எடிட்டிங்னா என்னன்னு தெரியாது, யூடியூப்னா என்னன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் இப்போ ரீசெண்டாக ஒரு 10-15 வீடியோஸ் வரைக்கும் எனக்கு பிடிச்சி போடணும் அப்படின்னு சொல்லி நான் போட்டுட்ருக்கேன். ஆனால் இப்போ கொஞ்சம் ரீச் ரொம்ப கம்மியாகவே இருக்குது, ஏன்னு எனக்கு தெரியல. What ever it is, இதுக்கப்புறம் நான் கிவ் அப் பண்ண போகிறதே கிடையாது. நான் வந்து கண்டினியூ பண்ணலாம், பண்ணியே ஆகணும். ஏன்னா நமக்கான ஒரு ரெக்கக்னைசேஷன் நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னும் போது இதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப என்த்துவாக நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயம் என்னை இன்னும் என்கரேஜ் பண்ணியிருக்கு, நீ இதை வந்து இதோட நிறுத்தக்கூடாது, இதை கண்டினியூ பண்ணு அப்படிங்கிற மாதிரி. ஸோ வீடியோ ஒரு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் பார்த்துட்டு நல்லாயிருக்கு நல்லா இல்லை, இது தேவையா தேவையில்லைன்னு ஜஸ்ட்டு ஈஸியாக கமெண்ட் பண்ணிடலாம். நீங்கள் எனக்கு அந்த மாதிரி எதுவும் வந்ததில்லை. நான் பொதுவாக சொல்கிறேன், நிறைய வந்து எப்படி சொல்கிறது, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்களா வீட்டில் அப்படின்னு கேட்டால் இல்லை. யூடியூபர்ஸ்க்கு கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் வேணும். எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. அவர் ரொம்ப பிஸியாக இருப்பார், நான் பசங்களை வச்சுட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன், அப்படி தான் இருக்கும். ஸோ ஃபுல் எஃபோர்ட் நான் போடுறேன் அப்படின்னும் போது அதுக்கான ரெக்கக்னைசேஷன் நமக்கு யூடியூப்லேருந்து, அதாவது கூகுள்லேருந்து நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு.
இதுக்கு முன்னாடி ஒர்க் போயிட்டுருக்கும்போது அதை எனக்கு ரொம்ப பிடிச்சி பண்ணிகிட்ருந்தேன். திடீர்னு நான் ஸ்டாப் ஆகிட்டு ப்ரெக்னென்சி, வீட்லேயே இருக்கேன், நாலு செவத்துக்குள்ளே இருக்கேன், எந்த என்கேஜிங்கும் இல்லை அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தது. பட் இந்த 1.5 வருஷம், கிட்டத்தட்ட 1.5-2 வருஷத்துக்கு கிட்டே வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போதான் நான் பண்ண ஒர்க்குக்கு நீ நல்லதாக தான் பண்ணிகிட்ருக்க, நீ கண்டினியூ பண்ணுன்ற மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நான் நிறைய வந்து மீஷோ ப்ராடக்ட்ஸ், ஆன்லைன் ப்ராடக்ட்ஸை ரிவ்யூ கொடுக்குறேன், டே இன் my vlogs போடுறேன், அதுக்கப்புறம் இந்த ஷாப்பிங் விளாக்ஸும் நான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். என்ன பேசுறதுன்னு தெரியல, ஒரு கோர்வையாகவே வரமாட்டேங்குது. இப்போ இதுதான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோன்றது, வாயில வர்றது அப்படி பாட்டுக்கு படபடபடன்னு பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஹாப்பியான மூடில் இருக்கேன் நான். அதனால் நான் என்னென்னமோ பேசிகிட்ருக்கேன். ஓகே, ஃபைனலி உங்கள் எல்லாருக்குமே திரும்பவும் திரும்பவும் thanks சொல்லிகிட்டே இருக்கேன். சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப கம்மி தான் இருந்தாலும், ரொம்ப கம்மி மீன்ஸ் இருக்கிறவங்களுக்கு நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கேன். இதுக்கப்புறம் வரப்போகிறவங்களுக்கும் நான் அப்படியே தான் இருப்பேன். நம்ம சேனல் வந்து இப்படியே தான் கண்டினியூ ஆகும். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்டர்டெய்னிங்கான வீடியோஸையும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸையும் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். Thank you, bye.